இப்போவே சன் பிக்சர்ஸ் இருந்து ஜெய்லர் டூ படத்துக்கு ஹை பேத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஜெயலர் டூ படத்துக்கான அஃபிஷியல் அனவுன்ஸ்மெண்ட் வந்து டிசம்பர் பன்னெண்டாம் தேதி அதாவது தலைவரோட பிறந்த நாளைக்கு வெளியிடலாம் அப்படின்னு படக்குழுவினர் வந்து முடிவு செஞ்சுருக்காங்க அதற்கான ப்ரோமோ ஷூட் வந்து சென்னையில் டிசம்பர் அஞ்சாம் தேதி நடக்கப் போகுது அப்படின்னு ஒரு தகவல் வெளியாக இருக்குது இப்போது சன் பிக்சர்ஸ்லேருந்து ஒரு அதிரடியான ஒரு விஷயம் ஒன்று பண்ணியிருக்காங்க அதாவது பிரேக்கிங் பேட் சீரீஸ் வச்சு தலைவரோட ஜெயிலர் படத்தை கனெக்ட் பண்ணி அவங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க அதுவும் இப்போ ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப வரவேற்பை பெற்றிருக்கு தலைவருக்கு அவங்க ஒரு வாக்கியம் போட்டிருக்காங்க எம் நாட் இன் டேஞ்சர் ஐ அம் த டேஞ்சர் அப்படின்னு இதே போல் எல்லா ஆக்டர்ஸுக்குமே அதாவது மோகன்லால் ஜாக்கி ஷெராஃப் அப்புறம் சிவராஜ்குமார் அப்புறம் வில்லன் விநாயகன் இப்படி எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை தான் சன் பிக்சர்ஸில் இருந்து பண்ணியிருக்காங்க இப்போ இருந்தே ஜெயிலர் ஃபீவரை கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சன் பிக்சர்ஸ் வந்து இப்போ அதிரடியான இந்த புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க